இல்லை ஆக்கங்கட்ட கூவா மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம சாந்தாக்கா ராஜா அண்ணன் ஆடுகாலி குடும்பம், சரியா? அவங்களுக்கு தான். அவங்கள பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நடந்த ஒரு சம்பவம். அந்த வீடியோ போட்டதால் தேவையில்லாத பிரச்சனைலாம் வருது. அக்கா சாந்தாக்காவை ராஜாவை பற்றி பேசுனால என்ன தெரியுமா, அந்த வீடியோ கீழே நம்ம அக்கா வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ கீழே வந்து ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், எவனோ நல்லா வேணாம், என் தமிழில் பார்த்துருப்பீங்க, nellaivelu சாந்தா ராஜா கிட்ட 1 லட்சம் வாங்கிட்டு தானே அவங்கள பற்றி நீ சால்ரா போட்டு பேசுறேன்னு சொல்லி ஒருத்தன் கேட்கான். இல்லை, உங்களுக்கு தான் அந்த பதிவு. சாந்தாக்கா ராஜா அண்ணனா நான் இது வரைக்கும் நான் அவங்க முகத்தை கூட நான் பார்த்ததில்ல. அவங்க ஒரு நல்ல கப்பிள்ஸ் ஃபேமிலி, கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க, யூடியூப்பில் உழைப்பால் உழைத்து வந்தவங்க. சரி, அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த மாதிரி தான் நான் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த நேரத்தில் வந்து வீடியோ கீழே கமெண்ட் போட்டுட்டு 1 லட்சம் வாங்கிட்டு பேசுகிறேன்னா என்ன அர்த்தம்? இது உனக்கே நியாயமாக இருக்கல? இல்லை, அவங்க இருக்குது wayanad டில், நான் இருக்குது திருநெல்வேலியில். நான் இதுக்கெல்லாம் அவங்க கிட்ட போய் 1 லட்சம் வாங்கிட்டு நான் வீடியோ போட போகிறேன், சப்போர்ட் பண்ண போகிறேன். நான் சோசியல் மீடியாவில் சாந்தாக்கா ராஜான்னு மட்டும் பேசலை, நம்ம வணக்கம் உங்கள் சீலா தங்கச்சி பற்றி பேசுகிறேன், இலாக்காய் ஃபேமிலி பற்றி பேசுகிறேன், திருச்சி சாதனா பற்றி பேசுகிறேன், பைலட் பை தங்கச்சி பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவங்கள பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே நான் அட்வைஸ் பண்ணி தான் வீடியோ போட்டுருக்கேன். யாருக்கிட்ட நான் ரூபா வாங்கிட்டு வீடியோ போடுறேன்? இவங்ககிட்ட லட்சக்கணக்காக வாங்கிட்டு வீடியோ போடுறேன். அப்போ வீடியோ போடுறது அவசியம் எனக்கு எதுவும் கிடையாதுல. நான் அவங்க நல்லது பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க, முன்னேறி வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள ஒருத்த குறை சொல்கிறனால நான் வந்து அவங்களுக்கு பதிவு பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ அதை விட்டுட்டு ஒன்றுக்கத்த பையெல்லாம் புறம்போக்கு பையன் வேஸ்ட் லேண்டெல்லாம் வந்து தேவையில்லாம கீழே 1 லட்சம் வாங்கிட்டு அவங்களுக்கு அவன் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா, சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னால் என்னடே அர்த்தம்? ஆ, போங்கடே, இப்போ வேலையை பார்க்கட்டே. உனக்கு முதல்ல குடிக்க கஞ்சி இருக்கல, குடிக்க கஞ்சி பையெல்லாம் வந்து கீழே கமாண்ட் போட்டுட்டு என்கிட்ட வந்து இப்படி போடாதானே சாந்தாக்கா ராஜாண்ணை பற்றி. அவங்க எப்படி மனசா நல்ல மனசாங்கன்னு எனக்கு தெரியும். இன்னும் இன்னும் அவங்கள சப்போர்ட் பண்ணுவேன் நான். இன்னும் அவங்களுக்கு மட்டும் இல்லை, நான் நிறைய ஃபேமிலிஸ் இருக்கேன், எல்லாருக்குமே நான் சப்போர்ட் பண்ணுவேன். நல்லவங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணி போட தான் செய்வேன். உன்னால் என்னடா செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாதுடா. சும்மா போடுறது கமெண்ட் தானே போட முடியும். ஆனால் சொல்கிறேன், நாங்கள் எப்படியோ ஆண்டவங்களை கண்டிப்பாக காப்பாற்றி விடுவோம். எங்களுக்கு ஆண்டவன் இருக்கான். சரி, மக்கள் நல்ல மக்கள் இருக்காங்க. தேவையில்லாம வந்து ஒருத்தர் மனசை நோகடிக்காதீங்க, யாரையும் குறை சொல்லி வாழாதீங்க. சொல்லிட்டேன், ரைட்டுன்னு வரல. உங்களுக்கு வீடியோ பிடிக்க பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி, மறக்காம நம்ம nellai Velu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.